வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்? அக்கா விட்ட நின்று அம்மா விட்ட போய் அப்பம் சாப்பிட போகிறோம். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நான் நினைக்கிறேன். வாங்க, அம்மா எப்படி அப்பம் சுடுறாங்கன்னு உங்களுக்கும் சேர்த்து காட்டுறேன். நாங்கள் போய் அப்பம் சாப்பிடுவோம். என்ன அபி? அம்மாவுக்கு கொஞ்சம் இறால் வாங்கி கொண்டு போவோம்.
ம்.
ஓகே, கடைக்காரரை காணல. ஆனால் எனக்கு ஃப்ரெஞ்ச் தெரியாது. நான் எப்படி நான் வாங்குறேன்னு மட்டும் பாருங்க. ஹலோ அண்ணா, அண்ணா என்ன பிஸியா?
Oui.
பொய் பொய் என்ன மட்டும் சொல்லணும்.
ஆ, இது அங்காலே போய்க்கணும்.
5 ரூபாய்க்கும் அம்மாவுக்கு தான் வாங்கிக்கணும். அம்மாக்கு இந்த இறால் விருப்பம், அதனால. அண்ணா ஒன்று கூட போடணும். ஒன்று கூடிட்டு கள்ளப்படியும் குறைக்கிறோம்.
அவ்வா.
அவ்வா, 20% மிச்சம். அவருக்கு டிப்ஸாக கொடுத்துட்டு வரேன். ஹலோ, அவர் உண்டியல். Bye bye, see you later. அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக வாங்கிட்டு போகிறோம். நாங்கள் இந்த நேர் ரோட்டால் வந்துட்டு அப்படியே இந்த ரோட்டால் போனால் அப்படியே அம்மா வீடு வரும். அப்படியே அபி? அப்படியே நேராக கடந்து அந்த கதவை ஓப்பன் பண்ணி போனால் அங்கால அம்மாவோட ரோடு வந்துடும். நல்ல ஐடியா. என்ன இது அக்காட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதால ஓகே. இந்த கதவை திறந்து போனோம்னா அங்கால அம்மாட வீட்டு ரோடு வந்துடும். அதனால ஈஸியாக தான் இருக்குது. காரில் வரைக்கும் எனக்கு தெரியல ஏதால வந்ததுன்ட்டு. நடந்து வரைக்கும் இப்படி செய்யணும். இந்த கதவை திறந்து போனால் எங்கே இருக்குது அம்மாவோட பில்டிங்? அதான் அதுதான் அம்மாவோட வீடா. எங்கட அம்மாவோட வீடு? அந்த பில்டிங்குக்கு போனால் அம்மாவோட வீடு. இப்போ அம்மாவோட வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஒரு கொஞ்சம் தூரம் தான். அப்படியே பெரிய ஒரு மாலுக்குள்ளால உள்ளுட்டு அப்படியே வந்து சேர்ந்துட்டோம். அப்படியே இதான் அம்மாவோட வீடு. அம்மா வந்து எத்தனையாவது மாடியில் போய் இருக்கிறா?
ஏழாவது.
ஏழாவது மாடி. ஓ, கடைசி மாடி. அம்மா வந்து கடைசி மாடியில் இருக்கிறா. அப்போ நாங்கள் வந்து லிஃப்ட்டில் தான் போகணும். நான் லிஃப்ட்டில் போகணும்.
ஆ. இங்காலையும் ஒன்று இருக்கு.
இங்கேயும் ஒரு கண்ணாடி இருக்கு. அம்மா விட்ட இங்கேயும் ஒரு கண்ணாடி இருக்கு. நல்ல வடிவான கண்ணாடி. நான் ஃபர்ஸ்ட் டைம் தனியாக வரேன்னு என் செல்ல குட்டியோட தான் வந்தேன் நான். அம்மா அக்கா வரையில, அக்கா வந்து வீட்டை நிற்கிறா. ஏழாவது மாடி. அம்மாட்ட அப்பம் சாப்பிட வந்தோம். அப்பம் அபிக்கு பிடிக்குமா அப்பம்?
கொஞ்சம்.
எனக்கு அப்பம் சுட தெரியாதால அம்மா அப்பம் சுட்டு தரா. இன்னைக்கு அப்பம் ஒரு பிடி பிடிக்கிறோம்.
அவி இப்போ அம்மாக்கு தெரியாதா நாங்கள் வந்துட்டோம்.
பெல் அடிப்போம். அம்மாக்கு தெரியாம மேலே வந்தது. பூட்டி தானே இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் சீனா கடைக்கு போனீங்களே? சீனா கடைக்கு உங்களுக்கு இறால் பிடிக்க மாட்டேன், இறால் வாங்கிட்டு வந்தோம்.
அனோச்சு பண்ணி இருந்தது.
இன்றைக்கா?
சரி. அம்மாண்டி சொல்லிட்டோம். சித்தா சித்தா.
என்ன அவட செல்லமா? நான் சித்தாட செல்லம் இல்லை. எங்க அம்மா வந்து தண்டை செல்லமா, நான் சித்தாட செல்லம் இல்லை. எல்லாட்ட செல்லமா நான் சிந்து. அம்மா அப்பம் சுடுறோம் ரெண்டு பேருக்கு.
ஓமண்டு நான் சொன்னவாம்மா, அதை சுட சுட வேண்டி சாப்பிடுங்க. நாளைக்கு வலிக்கிறீங்களா?
ஓ, நாளைக்கு வலிக்கிறோம். சித்தா, ஓகே, நான் பிறகு கதைக்கிறேன். பாய். என்ன
அக்கா cute.
எங்க டாடி?
அதான் இருக்குது.
சபா.
ஏய், சார். Ça va.
ஹாப்பியா?
Oh, happy, happy. Bonjour madame.
Bonjour.
Ça va?
Oui.
Madam, எப்படி இருக்கீங்க?
இருக்கு.
இருக்கிறீங்க? டிவி பார்த்துட்டு.
Bien.
எங்க என் சின்ன வயசு போட்டோவா அம்மா வச்சுக்கிறா? எனக்கு தெரியாது இந்த போட்டோவை ஏன் வச்சுக்கிறா.
இதுதான் கூட வடிவா இருக்கிறீங்க சித்தாக்கா. உலகில் வரைஞ்சு இந்த பெயிண்ட் அடிச்சது.
சூப்பரா இருக்கு அம்மா.
அப்பா
அம்மா வந்து அப்பம் எப்படி சுடுறாங்கன்னா, எனக்கு அப்பம் சுட தெரியாது. எல்லாம் தெரியும், அப்பம் மட்டும் சுட தெரியாது. அதான் பிரச்சனையே. அதான் அம்மா அப்பம் சுட்டு தரோம். இப்போ கொண்டு காட்டுங்க சட்டியில ஆவி எப்படி அம்மா சுட்ட போறான் வந்து அப்பத்தை.
ஆமா.
கைக்கு சுடுமாமா?
சீன சட்டி இல்லை.
இந்த சட்டி அப்ப சட்டியா?
இல்லை, சும்மா சுட்டு பார்க்கணும். ஒரு புதுசு ஒன்று இருந்தது, சுட்டு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். இதை என்னன்ட்டு. அதுதான் சுட வேணும். சும்மா பார்க்கலாம் தெரியும்.
அம்மா.
இது புதுசு?
துணி வந்து அந்த படுது.
பிரியாக்கா பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமா, நெருப்புல படுது அந்த துணி.
ஓ, துணியில பத்துது.
ஓ, படுது.
இப்போ இது வந்து இந்த அடுப்பு என்ன, கேஸ் அடுப்பு. இது அம்மாக்கள் அடுப்பு வந்து சூறது பிடிக்கும். அம்மாக்கள் எப்படி எப்படி அம்மாக்கள் அடுப்பு வந்து கேஸ் அடுப்பு. கேஸ் அடுப்பு. அக்காண்ட அடுப்பு வந்து கரண்ட் அடுப்பு. என்ன?
இதுல வேற
என்னம்மா போட்டுருக்கீங்க இதுக்குள்ள?
கஞ்சி கொஞ்சம் பச்சைமா, கொஞ்சம் இது அவிச்சமா, மற்ற புளிக்கிறது கொஞ்சம் பான்.
சும்மா பீஸ்
கொஞ்சம் பிஸ்கட் மாதிரி.
இதுல ஒரு வேண்டுகோள் ஒன்று வைக்கிறேன் கிரியாக்காக்கு. அம்மாக்கு அப்ப சட்டி வாங்கி கொடுத்தவாவா கிரியாக்கா, ஆனால் மூடி வாங்கி கொடுக்கல. அம்மா ஒரு மூடி, அளவான மூடி வீட்டுல தேடி எடுத்துட்டு அடுத்த முறை அப்ப சட்டி வாங்க முன்னா மூடியும் சேர்த்து வாங்குவாங்க கிரியாக்கா. வந்து இதுல தாழ்மையுடன் வேண்டுகோள் வைக்கிறோம். கிரியாக்கா வேண்டி தருவா, அதனாலதான் சொல்றோம்.
இழுக்குது பால்.
ஆனா அப்படி இழுக்குது உங்களோட சட்டி. அம்மாவோட கையால் அப்பம் சாப்பிட வந்து.
அக்காக்கும் இப்படி சட்டி ஒன்று வாங்கி கொடுத்து போல கிரியாக்கா.
அம்மா சுடுறா, நான் சாப்பிட்றேன். ரெண்டு வாழ கலது சட்டி என்ன சட்டி தான். கிரியாக்கா, நீங்க வாங்கி கொடுத்த சட்டியை வேண்ட விளையாட்ட பாருங்க.
மூடியோட சேர்ந்து வர. அப்ப இப்படி தூக்கும்.
இங்க பாருங்க. கிரியாக்கா, நீங்க வாங்கி கொடுத்த சட்டின்ற விளையாட்டை பாருங்க. அம்மா அப்பம் சுட்டு வச்சுக்கிறா, தம்பி மாம்பழம் வாங்கி வச்சுக்கிறார்.
சிந்தக்காக்க சூப்பர் மாமா.
நல்ல மாம்பழம் நல்லா இருக்கா?
இனிப்பா இருக்கா?
தெரியலையா?
ஆனா அண்ணாவை நீங்களும்
உங்களுக்கு தானே கொரோனா என்னன்னு தெரியும். அப்பாவுக்கு காய்ச்சலும் இருமலும்.
தெரியாது.
எப்படியும் எனக்கு சுவிஸுக்கு போகல தந்துருவீங்க எனக்கு காய்ச்சலும் இருமலை. அபிக்கு வந்து முட்டையப்பம் தான் வேணுமெண்டவா. அபிக்கு செஞ்ச முட்டையப்பம் நல்லா செஞ்சிருக்கோம், நல்லா வந்திருக்கு.
சட்டி தான் விசேஷம்.
சட்டி தான் கிரியாக்கா வாங்கி கொடுத்த சட்டி. இப்ப கிரியாக்கா எனக்கு சட்டி வாங்கியே தந்தாகணும். என்னம்மா சட்டியோட நான் மூடி வாங்கி தரலையா? மூடியும் சேர்த்து வாங்கி தரோம் கிரியாக்கா சொல்லிக்கிறேன். அபி குட்டி வாங்க. இதான் முட்டையப்பம். பெப்பரை இதுல ஓட்டுட்டான்.
அப்ப கொடுக்கலையா முட்டியப்பம்?
அபி ஒன்று காணுமா? இதுதான் எங்களோட அம்மாவோட இடம். ஏழாவது மாடியில தான் அம்மா இருக்கிறா. ஏழாவது மாடியில இருந்து பார்த்தா ஓசான்னு ஒரு கடை இருக்கு. அந்த கடைக்குள்ளெல்லாம் நாங்கள் வந்து இங்கே வந்து நாங்கள் அக்கா வீடு அங்கால, அம்மாவோட வீடு இங்கால. ரெண்டு முட்டை இட்டுருக்கு அம்மா வீட்டப்புறம் வந்து. நீ ரெண்டு குஞ்சு பொரிக்குமான்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கு ஒரு அப்பா கடை திறந்து கொடுக்கலாம் போல. நல்லா சுடுறா அம்மா அப்பா. புளியம்படி வந்திருக்கு அக்காவுக்கு கொண்டு போகிறதுக்காண்டி. சீனி போட போகிறேன்.
அவைக்கு சீனி வேணும், கூட வேணும்.
அம்மாவோட 1 கிலோ சீனி முடிஞ்சுது அப்பஞ்சுட்டு.
சீனி எல்லாம் கூடாது.
ஆனால் வெள்ளை சீனி தானம்மா அப்பத்துக்கு நல்லா இருக்கும். ப்ரௌன் சீனி வந்து இனிக்காது. ஓகே, அப்பமெல்லாம் சாப்பிட்டுட்டோம்.
நாளைக்கு சாப்பிடல.
இப்போ நாங்கள் திருப்பி அக்கா விட்ட போக போகிறோம். பாய். அடுத்த முறை வந்தாலும் அப்பம் சுட்டு தரணும் என்ன? ஆனால் கிரியா கடை எனக்கும் ஒரு சட்டி வாங்கி தாங்க, அப்பச்சட்டி. இனி சுவிஸுக்கு போயிட்டு அதுக்கு அம்மாட அப்பத்தை யூடியூப்ல தான் பார்க்க போகிறோம். அட்டையை போட்டு கொண்டு போகிறோம். அம்மா இந்த செண்டை தந்துட்டா எனக்கு.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் போடுங்க. அடுத்த வீட்டுக்கு சந்திப்போம்.
உங்கள் அன்பிற்குரிய சிந்து.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்.
அம்மா சர்ப்ரைஸ் பண்ணட்டா அம்மா சர்ப்ரைஸ். அம்மா நன்றியா அப்பம் தந்ததுக்கு. சரியம்மா, பாய்.
பாய்.
நாளைக்கு வாங்க.
நாளைக்கு காலமா.
ஹாய், நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறோம்டா சுவிஸுக்கு. நாங்கள் இப்போ முதல் முதல் பலே பலே பஸ் எடுத்து, அதுக்கு பிறகு காலிலியோனுக்கு ரெயின் எடுத்து, ரேம மெட்ரோ எடுத்து, அதுக்கு காலிலியோன்லேருந்து சூரிக் வரைக்கும் பயணம் செய்ய போகிறேன். அதுக்கு பிறகு வீட்டை போயிட்டு நித்திர கொண்டுருவேன், அவ்வளவுதான்.
வீட்டை போய் நித்தா கொள்ள போறேன்.
அக்காவும் அம்மாவும் பயணம் பண்ண போவேன். அம்மா முன்னுக்கு சூக்கேஸ் போகிறான் பாவம். பாரிஸ் பயணத்தை முடிச்சாச்சு. ஹாப்பி இங்கே வந்தது. இப்போ ரணத்த மனதோடு, ரணத்த மனமா கனத்த மனம், கனத்த
கனத்த கனத்த மனதோடு இப்போ வந்து நான் விடைபெறுறேன் இந்த பிரான்ஸ் அம்மா அக்காக்களோட இடத்தை விட்டு. என்றாலும் நான் அடிக்கடி இங்கே வர்றதால
அவ்வளவு சீரெல்லாம் இல்லை.
டக்குன்னு வர்றது தானே. ஆனால் அள விடக்கூடாதுன்னு தான் அவ சிரிக்க வச்சு கொண்டு வர்றேன். இருந்தாலும் ஹாப்பியாக இருந்தது. அக்கா நன்றி, நல்லா சமைச்சு தந்தீங்க.
நல்லா சமைச்சது. எங்க சமைச்சு சாப்பிட கடாடையா போய் சாப்பிட்டேன்.